வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் டொனிட்டா. முதலில் தலைப்புச் செய்திகள். ஆயிரத்து எண்ணூறு வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தகவல். இந்திய நிதியுதவியின் கீழ் நிர்மாணிக்கப்படும் பத்தாயிரம் பெருந்தோட்ட வீட்டுத் திட்டத்தின் நிர்மாண பணிகள் ஆரம்பம். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களில் சுமார் எழுபது வீதமானோர் வீடுகளில் பாதுகாப்பாக உள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் தெரிவிப்பு. சீனாவின் அதிகாரமிக்க பதவியை வகிக்கும் முக்கிய நபர் இலங்கை வருகை, கால அவகாசத்தை பெற இலங்கை அரசாங்கம் உத்தேசம். ஈஸ்டர் சம்பவம் இதுவரை வெளியாகாத எட்டு தகவல்களை சிஐடிக்கு வழங்கியதாக அருட்தந்தை சிறில் காமினி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். கடந்த இரண்டு வருடங்களுக்குள் ஆயிரத்தி எண்ணூறு வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜயசிங்க இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த காலப்பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட விசேட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றி வந்த மூன்றாவது மயக்கவியல் வைத்திய நிபுணரும் அதிகாரிகளுக்கு அறிவிக்காமல் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றிய இரண்டு மயக்கவியல் வைத்திய நிபுணர்கள் முன்னறிவிப்பின்றி வெளிநாட்டுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய நிதியுதவியின் கீழ் நிர்மாணிக்கப்படும் பத்தாயிரம் பெருந்தோட்ட வீட்டுத் திட்டத்தின் நிர்மாணப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய வீடமைப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஆறு மாவட்டங்களின் பெருந்தோட்ட பகுதிகளில் இந்த வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளதாக அதன் தலைவர் ரஜீவ் சூரிய ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். ஒரு வீட்டிற்கு இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் செலவிடப்பட உள்ளது. பிரதேச செயலகங்கள் மற்றும் தோட்ட நிர்வாகிகளின் ஊடாக இந்த வீட்டு திட்டத்திற்கு தகுதியான நபர்கள் தெரிவு செய்யப்படுவதுடன் அதன் நிர்மாண பணிகள் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் முன்னெடுக்கப்படுகின்றன. இரண்டு ஆண்டுகளுக்குள் பத்தாயிரம் வீடுகளையும் மக்களுக்கு கையளிக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடன் தவணைகளை செலுத்துவதற்கு இலங்கைக்கு கால அவகாசத்தை சீனா வழங்கும் என இலங்கை அரசாங்கம் நம்புகின்றது. சீனாவிடம் இலங்கை பெற்றுள்ள கடனை திருப்பிச் செலுத்த ஏற்கனவே சீனா கால அவகாசத்தை வழங்கியுள்ளது. குறித்த கால அவகாசம் விரைவில் முடிவுக்கு வர உள்ளது. இதனால் மேலும் ஒரு முறை கால அவகாசத்தை பெற்றுக்கொள்ள இலங்கை முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. அத்துடன் ஒரு தொகை கடனை துண்டித்துக் கொள்ளவும் அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. மீண்டும் இலங்கைக்கு சீனா கால அவகாசத்தை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் சீனாவில் மிகவும் அதிகாரமிக்க பதவியை வகிக்கும் நபர் ஒருவர் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி இலங்கைக்கு பயணம் செய்ய உள்ளார்.
சீன கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தின் துணை அமைச்சரும் சீன மத்திய குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் உயர்மட்ட ராஜதந்திரியுமான சன் ஹயான் இலங்கைக்கு பயணம் செய்யவுள்ளார். கடந்த ஆண்டு வரை சிங்கப்பூருக்கான சீன தூதராக பணியாற்றிய அவர் பொருளாதார நெருக்கடியின் போது மிகவும் தீர்க்கமான பங்கை வகித்தவர் என அறியப்படுகின்றார். எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி இலங்கைக்கான அவரது பயணத்தின் போது அரசாங்கத்தின் உயர்மட்ட அதிகாரிகளை அவர் சந்திக்க உள்ளதாகவும் சீனாவிடம் இலங்கை பெற்றுள்ள கடனை செலுத்துவது குறித்தும் இதன்போது இருதரப்பு கலந்துரையாடல்கள் இடம்பெறும் என தெரிய வருகின்றது. சீன கப்பல்கள் இலங்கை கடற்பரப்பிற்குள் நுழைய அனுமதிக்கப்படாத சூழல் மற்றும் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு நெருக்கடியில் இலங்கை சிக்கியுள்ள தருணத்திலேயே சன் ஹயானேவின் இந்த பயணம் இடம்பெறுகின்றது. சன் ஹயானின் இலங்கை பயணத்தின் போது இருதரப்பு உறவுகளை மேலும் ஆழமாக கட்டியெழுப்பக்கூடிய சாத்தியமான விடயங்கள் குறித்து முக்கிய அவதானம் செலுத்தப்பட உள்ளது. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களில் சுமார் எழுபது வீதமானோர் வீடுகளில் பாதுகாப்பாக பணியாற்றி வருவதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டாரு தெரிவித்துள்ளார். அவர்களில் சுமார் பதினைந்து வீதமானோர் விவசாய துறையில் பணியாற்றுவதாகவும் ஏனையோர் கட்டுமான துறையிலும் ஏனைய துறைகளிலும் பணியாற்றுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் வடக்கு பிராந்தியத்தில் லெபனான் எல்லை பகுதியினூடாக இடைக்கிடையே ஷெல் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்ற போதிலும் அந்த வலயத்தில் வசித்து வந்த ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் அந்த இடத்திலிருந்து தற்காலிகமாக வேறு இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடையே காணப்பட்ட இலங்கையர்களும் புதிய இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அந்த இலங்கையர்களுக்கு எவ்வித பிரச்சினைகளும் ஏற்படாது எனவும் அவர் உறுதிப்படுத்தினார். இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் அந்நாட்டில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக அவதானித்து வருகின்றது. பிரச்சினைகளுக்கு எவரேனும் முகங்கொடுத்தால் தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து ஐரோப்பாவிற்கு பயணிக்கும் பெரும்பாலான விமானங்கள் இஸ்ரேல் வலயத்தினூடாகவே பயணிப்பதனால் விமான பயண மார்க்கத்தில் மாற்றம், பாதுகாப்பு காரணங்களினால் பயணம் தாமதமடைகின்றமை ஆகிய இடையூறுகள் ஏற்படலாம் என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் சம்பவம் தொடர்பில் இதுவரை வெளிவராத உண்மைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்வைத்ததாக கொழும்பு பேராயர் இல்லத்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்தார். கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இன்று சனிக்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் போலீஸ் அதிகாரியொருவர் இணைய ஊடகம் ஒன்றுக்கு அலைவரிசைக்கு வழங்கியதாக கூறப்படும் நேர்காணலை மேற்கோள் காட்டி அவர் இந்த விடயங்களை முன்வைத்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு சம்பவம் தொடர்பிலான வாக்குமூலங்களை பெறுவதற்கு சிறில் காமினி நேற்று வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்ததுடன் அவரிடம் நான்கு மணி நேரம் வாக்குமூலம் பெறப்பட்டது.
இதன்போது இதுவரை வெளிவராத எட்டு விடயங்களை அவர் முன்வைத்ததாக கூறினார். அதன்படி முதலாவதாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் திகதியன்று வவுணதீவில் போலீஸ் அதிகாரிகள் இருவர் உயிரிழந்த இடத்தில் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தமை தொடர்பில் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்னவிற்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. அந்த பொருட்களை அங்கு வைத்தது யார்? இரண்டாவது, இந்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி என்பவருடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பது தெரியவந்த ஐபி முகவரியை பயன்படுத்தியவர்கள் யார்? மூன்றாவது, வவுணதீவு சம்பவம் தவறாக சித்தரிக்கப்பட்டது. அதாவது வவுணதீவில் போலீஸ் அதிகாரிகள் இருவர் கொலை செய்யப்பட்டமைக்கு புலிகள் அமைப்பினர் காரணம் என இராணுவ புலனாய்வு பிரிவினர் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்னவிற்கு பொய்யான தகவல்களை முன்வைத்தமை தற்போது தெரிய வந்துள்ளது. நான்காவதாக, தெஹிவளையில் தாக்குதல் மேற்கொள்வதற்கு முன்னர் சந்தேகத்திற்குரியவரின் தொலைபேசிக்கு அழைப்பு வந்தமை சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. அழைப்பினை ஏற்படுத்தியவர்கள் யார்? ஐந்தாவது, தெஹிவளையில் தாக்குதல் மேற்கொண்டவரின் வீட்டிற்கு சென்று விசாரணை மேற்கொண்ட அதிகாரிகள் யார்? ஆறாவது விடயம், கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் தற்கொலை குண்டு தாக்குதல் மேற்கொண்ட தற்கொலைதாரியை அழைத்து வருமாறு தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பில் இருந்த சுரேஷ் சலே அசாத் மௌலானாவிடம் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். ஏழாவது, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு புத்தளத்தில் சுரேஷ் சலேவிற்கும் ஈஸ்டர் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி என்பவருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எட்டாவது விடயமாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சஹ்ரான் மனைவியிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது அபுஹிந்த் என்ற நபர் தொடர்பில் கூறியுள்ளார். உண்மையில் யார் அந்த அபுஹிந்த் என எட்டு விடயங்களை அவர் வெளிப்படுத்தியுள்ளார்.